வணக்கம். Tamil U S A family Silicon Valley channel மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து நாங்கள் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு சான் ஃப்ரான்சிஸ்கோக்கு சுமார் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒன் ஹவர் தள்ளி இருக்கிற சாண்டா ரோசா அப்படின்னு ஒரு நகரம் இருக்குது. அந்த நகரத்தில் ஒரு லாவெண்டர் ஃபார்ம் இருக்குது. ஸோ அந்த லாவெண்டர் ஃபார்முக்கு வந்தப்போ எடுத்தது தான் வந்து இந்த vlog. So இந்த ஃபார்முக்கு பேர் வந்து பீஸ் அண்ட் ப்ளூம்ஸ் அப்படின்னு பேர். அண்ட் இந்த ஃபார்ம் வந்து ரொம்ப பழைய ஃபார்ம்லாம் கிடையாது. அதாவது ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாவது ஆண்டு தான் வந்து இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி ரிட்டையர் ஆன சூசன் அண்ட் ஜெஃப் அப்படிங்கிற ஒரு தம்பதியர், அதாவது ஒரு கப்புள் வந்து பர்க்லியில் இருந்தவங்க இந்த ஏரியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணி அண்ட் இந்த இடத்த வாங்கியிருக்காங்க. அது வந்து ஃபஸ்ட்டு மாடு மற்றும் மற்ற கேட்டில் வந்து கிரேஸ் பண்ணி இந்த பூமி, அதாவது இந்த நிலம் வந்து சூட்டபுளாகவே இல்லை, ஏதாவது மரமோ செடியோ வள வளர்க்கறதுக்கான லாயக்கே இல்லாமல் இருந்த அந்த நிலத்தை அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வ ஓவர் the years வந்து மாற்றிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ஃபார்மோட இன்ட்ரெஸ்டிங் பேக் ஸ்டோரி. ஸோ அவங்க பேர் வந்து சூசன் அண்ட் ஜெஃப். அண்ட் இப்போ வந்து அவங்க சமீப காலமாக ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து இவங்க வந்து லாவெண்டர் ஃபெஸ்டிவல் மாதிரி நடத்திட்டுருக்காங்க. அதாவது குறிப்பிட்ட வீக்கெண்ட்ஸ், ஃப்ரைடே டு சண்டே, மே மாதத்துலேருந்து ஒரு மிட் ஜூலை வரைக்கும் இந்த ஃபார்ம் வந்து மக்கள் வந்து பார்க்கலாம். It's open to the public. So இவங்க வந்து மியூசிக் ஃபெஸ்டிவல்லாம் கூட இந்த வருஷம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து மியூசிக் ஃபெஸ்டிவல் இருக்கிற அன்றைக்கி வரல, வேற ஒரு நாள் வந்திருக்கோம். அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக என்ன ஒரு அடிஷ்னல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கடைசி வீக்கெண்ட், அதனால லாவெண்டர் you cut அப்படின்னு வச்சுருக்காங்க. யூ கட்னா ஒன்றும் இல்லைங்க, நம்மளே வந்து லாவெண்டர் ஒரு பஞ்சோ இல்லை எத்தனை பஞ்சஸ் வேணுமோ நாமளே கட் பண்ணி நம்ம அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் நம்ம யூஸுக்கு. ஸோ அதுதான் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். நாங்கள் இதுக்கு முன்னாடி சியாட்டில் பக்கத்தில் ஒரு ஐலாண்டில் கூட ஒரு லாவெண்டர் ஃபார்ம் இருந்தது. ஸோ அது வந்து பல வருஷம் முன்னாடி போயிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி போயிருக்கோம். பட் அதில் அந்த you cut விஷயம் வந்து இல்லை. பட் இப்போ வந்து நாங்கள் எண்ட் ஆஃப் அந்த சீசன் வந்திருக்கோம், அதாவது இது வந்து மிட் ஜூலை. அதனால அவங்க வந்து யூ கட்டும் வந்து இது பண்ணுறாங்க. யூ கட்னா ஒன்றுமே இல்லைங்க, you yourself will cut it, அவ்வளோதான்.
ஸோ நாம் சாண்டா ரோசா ரீச் பண்ணிட்டோம். அண்ட் இந்த இடம் வந்து ஒரு ஃபார்மிங் கம்யூனிட்டி மாதிரி. ஸோ அதனால் இந்த மாதிரி இருந்தால் ஜென்ரலி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவோம். பட் இந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது கண்டுபிடிக்கிறதுக்கு, ரொம்ப சுமூகமாக வந்து சேர்ந்துட்டோம். அண்ட் ஸோ பார்த்திங்கன்னா வெளியிலேயே போர்டு போட்டிருந்தாங்க, லாவெண்டர் லேபரிந்த் அண்ட் ஃபார்ம் அப்படின்னு. அண்ட் குழந்தைங்க பார்த்திங்கன்னா அந்த லேபரிந்த்குள்ளே போகிறதுக்கான வழியில் வந்து குழந்தைங்களுக்கு பிங்கோ அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க.
அதாவது ஆக்டிவிட்டி ஷீட்ஸ். அவங்க இந்த ஃபார்மில் என்னென்னலாம் விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத டிக் ஆஃப் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ இதுதான் அந்த லேபரந்த் இல்லைன்னா புதிர் பாதை. ஸோ இது வந்து சர்க்குலராக அவங்க வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த கான்செப்டே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ், அதாவது வட்டத்துக்குள்ளே வட்டம் இருக்கிற மாதிரியானது, பட் பாதை இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல லேபரந்த். அந்த பேம்ஃப்ளெட் நாங்கள் எடுத்து படிச்சுட்டு இருந்தோம். அதில் என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா, இதை வந்து ஒரு தியானத்தோட, அதாவது ஒரு மெடிடேஷன் மாதிரி செய்ய சொல்கிறாங்க. அதாவது நாம் அந்த பாதையை கடந்து போகிறத வந்து ஒரு மெடிடேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸாகவே நம்மளை கன்சிடர் பண்ண சொல்கிறாங்க. மனசில் தியானத்தோடு நடந்து போக சொல்கிறாங்க. அண்டு கூடவே பார்த்திங்கன்னா இவ்வளவு அழகான பூக்கிற செடிகளும் இருக்குது. ஸோ இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கலிஃபோர்னியா நேட்டிவ் செடிகள் தான். அதாவது கலிஃபோர்னியாலேயே இயல்பாக தொன்று தொட்டு விளையக்கூடிய செடிகள், பூக்கும் செடிகள். இது வந்து ஜூலை மாதம். ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏப்ரல், சில சமயம் மார்ச், அதுலேருந்தே வந்து பூக்கிற சீசன் ஆரம்பிச்சிரும். ஒரு ஒரு செடியும் ஒரு ஒரு நேரத்தில் பூக்கும். ஸோ இப்போது நாங்கள் மிடில் ஆஃப் ஜூலை போயிருக்கும்போது இந்த பூக்கள் எல்லாம் ப்ளூமில் இருக்குது. ஸோ அதனால தான் பீஸ் அண்ட் ப்ளூம்ஸ். எனக்கு இன்னொரு விஷயம் என்ன இங்கே ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, இங்கே வந்து அவங்க நேம் டேக்ஸ் வச்சுருந்தாங்க. அதாவது என்னென்ன செடி என்னென்ன வெரைட்டியை சேர்ந்தது அப்படின்னு. ஸோ அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
நாம் இப்போ யூ கட்க்கு போயிடலாம்.
ஸோ இந்த லேபரந்த் பாதையை முடிச்சுட்டு நாம் ரைட் சைடு போனோன்னா ஒரு சின்ன பிரிட்ஜ் இருக்குது. அதை தாண்டி போகணும் அப்படின்னா ஷெட்டு இருக்குது. ஷெட்டு கடையில் டேபிள் போட்டுட்டு ஃபார்மில் இருக்கிற வாலண்டியர்ஸோ இல்லைன்னா ஹெல்ப்பர்ஸோ அவங்க இருக்காங்க. அண்ட் இதுதான் வந்து you cut area. அதாவது நம்மளே கட் பண்ணக்கூடிய இடம். அவங்க சொல்கிற இடத்துல தான் நம்மளால் கட் பண்ண முடியும். இந்த லாவெண்டர் வெட்டுறதுக்கான ப்ளையர்ஸ் அதெல்லாம் வந்து நமக்கு அவங்களே கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் அந்த டேபிளில் இருந்தது. அண்ட் நாம் வந்து ஒரு லயபிலிட்டி ஃபார்மும் வந்து சைன் பண்ணணும். நமக்கு தேனி அலர்ஜி இருந்ததுன்னா, அதாவது தேனி கொட்டுறதுக்கான அலர்ஜி இருந்ததுன்னா அந்த லயபிலிட்டியிலேருந்து அவங்க ரிலீஸ் பண்ணுற மாதிரி, அதாவது ரொம்ப சிவியர் அலர்ஜி இருந்ததுன்னா அவங்க வந்து நீங்கள் வரவே வராதீங்க இந்த விளையாட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஜென்ரல் அலர்ஜி இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த மாதிரி லயபிலிட்டி ஃபார்ம் ஒன்று சைன் பண்ண வைக்கிறாங்க. அடல்ட்ஸ் மட்டும்தான் சைன் பண்ணோம். ஸோ இவங்க தான் எங்களோட ஹெல்ப்பர். அண்ட் அவங்க வந்து எங்களுக்கு ஜஸ்ட்டு இந்த ஏரியாவிலேருந்து கட் பண்ணுங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் எப்படி கட் பண்ணோம் அப்படின்னு எங்களுக்கு வந்து காமிச்சாங்க. ஸோ நாங்கள் அவங்க கொடுத்த அந்த கைடன்ஸ் அண்ட் டைரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணி தான் வந்து நாங்களும் செஞ்சோம். அண்ட் நாங்கள் வந்து ரொம்ப லாவெண்டர் வந்து நிறைய பஞ்சஸ்லாம் வேணும்லாம் நினைக்கல. ஏன்னா ஆனஸ்ட்லி அதை வச்சு என்ன செய்ய அப்படின்னு ரொம்ப ஐடியாலாம் இல்லை.
அண்ட் ஸோ அதான் நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அண்ட் நிறைய பேர் வந்து ஆல்ரெடி you cut பண்ணியிருந்தாங்க. ஸோ சில செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பேரனாக இருந்தது. அதில் ரொம்ப கட் பண்ணுறதுக்கெல்லாம் எதுவும் விஷயம் இல்லை. ஸோ அதனால நான் வந்து இதோ என்னோடய பொண்ணுங்களை கேட்டுட்ருக்கேன். அண்ட் அவங்க வந்து ஆளுக்கு சரி எங்கே கட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நானும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஸோ அதான் போய் இப்போ தேடிட்டுருக்கோம் எங்கே கட் பண்ணலாம், எந்த செடியில் கொஞ்சம் நல்லா இருக்குது. அண்ட் ரொம்ப ட்ரையாகவும் இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் அந்த செடி எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். சிலதுலலாம் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரொம்ப தேனி இருந்தது. அதாவது தேனி is one of the best pollinators for lavender. And blooms வந்து என்னென்னா கூடவே நிறைய பூச்செடிகளும் இருக்குது. ஏன்னா லாவெண்டர் செடிக்கு வந்து அவ்வளவு ஒரு தேனியோட அட்ராக்ஷன் இருக்கும். ஸோ தேனி தான் வந்து இதுக்கான மெயின் பாலினேட்டர்ஸே. ஸோ அதனால தான் பீஸ் அண்ட் ப்ளூம்ஸ். ஏன்னா லாவெண்டர் செடியும் வச்சுருக்காங்க, அதனால் பீஸ் வருது, அந்த ஸ்மெல்லுனால அட்ராக்ட் ஆகி வருது.
ஸோ நாம் வந்து இப்போது பஞ்ச் வந்து பிக் பண்ணிட்டோம், லாவெண்டர் பஞ்ச். ஸோ இதை வந்து அந்த ஷெட்டில் போய் அவங்கக்கிட்ட கொடுக்கணும். ஸோ அவங்கக்கிட்ட இதை கொடுத்துட்டு இதுக்கான பணமும் கட்டிட்டு அவங்கக்கிட்ட அந்த ப்ளையர்ஸ் எல்லாமும் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு அவ்வளோதான், கிளம்பிடலாம். போகிற வழியில் ஃபார்ம் ஸ்டாண்ட் பார்க்கணுன்னாலும் பார்த்துட்டு போகலாம். ஸோ ரொம்பவே ஒரு ஸ்வீட்டான ஒரு இடம். ஆக்சுவலி இங்கே ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே வேலை இல்லை. பட் ட்ரைவே வந்து it's a two hour drive from where we are. So அது ஒரே ஒரு விஷயந்தான். மற்றபடி it's actually an amazing location to go to every lavender season.
எங்களுக்கு ஹெல்ப் பண்ண அந்த பிளாக் ஷர்ட் போட்ட அந்த சின்ன பொண்ணு, அதாவது ஒரு ப்ராப்ளி ஒரு டீனேஜ் அந்த மாதிரி இருப்பாள், லைக் ஹை ஸ்கூல் அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கிற பொண்ணாக தான் இருப்பாங்க. அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறத பார்த்து அவங்களே வந்து ஹெல்ப் பண்ணட்டுமான்னு கேட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஃபார்ம் ஸ்டாண்ட் போகலாம் அப்படின்னு போனோம். பட் வழியிலேயே அவங்க லாவெண்டர் இன்ஃப்யூஸ்ட் லெமனேட் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் அதை ரெசிஸ்ட் பண்ண முடியாமல் நாங்கள் எல்லோரும் அதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அதுக்கான ரெசிப்பியும் பக்கத்துலேயே வச்சுருந்தாங்க. அதையும் நான் ஞாபகமாக ஃபோட்டோ எடுத்துட்டேன். அண்ட் இதுதான் வந்து அந்த ஃபார்ம் ஸ்டாண்ட். ஃபார்ம் ஸ்டாண்ட்னா ஒன்றும் இல்லைங்க, அந்த ஸ்டாண்ட் ஸ்டால் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க விற்கிற பொருட்கள். இந்த ஃபார்மில் அவங்க தேனி காலனிஸ், அதாவது பீயோட காலனிஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஹனி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த ஹனிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஹனி ஸ்டிக்ஸ் இருந்தது, ஏப்ரன்ஸ், அதுக்கப்புறம் பானை வடிவில் ஃபேன்சியாலாம் இருந்தது. லைக் நம்ம சின்னதாக ஏதாவது வேஸ் மாதிரி யூஸ் பண்ணணும், இல்லைன்னா சின்னதாக ஒரு செடி ஏதாவது வளர்க்கணுன்னா அதுக்கு வந்து பொருத்தமாக இருந்திருக்கும். அண்ட் பிளாங்கெட் இருந்தது. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருந்தது. And in fact skin care விஷயங்கள் கூட இருந்தது, லாவெண்டர் லோஷன் அந்த மாதிரிலாம். அண்ட் நான் வந்து அவங்கக்கிட்ட லாவெண்டர் இன்ஃப்யூஸ்ட் ஹனி இருக்கா, அதாவது தேன் இருக்கான்னு கேட்டேன். லாவெண்டர் கலந்தது. அது அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்கக்கிட்ட இல்லை. அது இருந்திருந்ததுன்னா நான் கண்டிப்பாக வாங்கியிருப்பேன். பட் நாங்கள் வேறு எதுவுமே வாங்கலை. அவங்க இது டிப்பிக்கல் ஒரு கிஃப்ட் ஷாப் ப்ளஸ் ஒரு ஃபார்ம் ஸ்டாண்ட்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் ஷர்ட்ஸ் அந்த எல்லாமும் விற்றுன்னு இருந்தாங்க.
அண்ட் அவ்வளவுதான். இதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்புற நேரம் வந்துடுது. பட் அங்கே வந்து ஒரு அவேர்னஸ் ஆர் எஜுகேஷன் இதுவும் ஒன்று வச்சுருந்தாங்க. அதாவது தேனீக்கள் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத வந்து நாம் உணரணும் அப்படிங்கிறதுக்காக அதை பற்றின சில இன்ஃபர்மேஷன்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த மாதிரி பேம்ஃப்ளெட்ஸ் அதெல்லாமும் வச்சுருந்தாங்க. ஸோ அண்ட் அங்கே சேர் இருந்தது. ஸோ என்னோடய பொண்ணு போய் அங்கே உட்காந்துட்டா. அண்ட் அவ்வளோதான். இந்த இதோட நாங்கள் லாவெண்டர் ஃபார்ம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பெட்டலூமா டவுன் டவுன் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலி லஞ்சு வந்து ஸ்கிப் ஆகிற மாதிரி ஆயிடுது. ஸோ அதனால் எங்களுக்கு எல்லாம் நல்ல பசி. ஸோ அதனால் சரி ஒரு கேஃபேல போய் ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பெட்டலூமா டவுன் டவுன் சும்மா சுற்றிட்டு இருந்தோம். அண்ட் அங்கே வந்து எங்களுக்கு ஒரு நல்ல கேஃபே கிடச்சிது. ஸோ அதில் நாங்கள் வந்து காஃபி, டீ அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டோம். அண்ட் குழந்தைங்களும் வந்து அவங்களுக்கு தேவையான பேஸ்ட்ரீஸும் வாங்கினாங்க, எங்களோட ஷேர் பண்ணாங்க.
So, what did you guys think of the food?
Ah so நாங்கள் வந்து இப்போ இந்த ஸ்டெல்லினா ப்ராண்டோ அப்படிங்கிற கேஃபேக்கு தான் வந்திருந்தோம். ஸோ டீ வந்து நல்லா இருந்தது. ஆக்சுவலி ஸ்டார்பக்ஸ்லாம் போனால் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அவங்க எக்ஸசிவாக ஸ்வீட்டாலாம் இது பண்ணல. யூஸ்வலி இந்த ஊர்லலாம் வந்து அவங்க ஸ்டார்பக்ஸில் அண்ட் மற்ற இடங்கள்லாம் வந்து அவங்க டீ எசன்ஸ் இருக்கும். அதாவது அந்த டிகாக்ஷன் மாதிரிலாம் போட மாட்டாங்க. அவங்க வந்து ஆல்ரெடி அந்த சிரப் மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த டெட்ரா பேக்கில் வரும், அதை தான் அவங்க மிக்ஸ் பண்ணுவாங்க. காஃபி தான் இவங்க காஃபி பீன்ஸ்லேருந்து அந்த ஃபில்டர் காஃபி மாதிரி அவங்க வெர்ஷன் போடுவாங்க. So it was very nice. ஏன்னா அந்த ப்ரீ பேக்ட் அந்த டீ சிரப்பில் வந்து என்ன ப்ராப்ளம்னா எக்ஸசிவ் சுகர் இருக்கும். இதில் அந்த ப்ராப்ளம் இல்லை. And desserts were good. அந்த டார்ட் வந்து ஆக்சுவலி பேருக்கு ஏற்ற மாதிரி it was actually tart, but brownie was really good. என்னோட ரெண்டாவது பொண்ணு வந்து எனக்கு போரும் போரும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டா அவ. And yeah, so overall a very nice spot to hang out Petaluma down டவுனில் இருந்தீங்கன்னா.
அடுத்தது அங்கே அந்த கேஃபேக்கு ஆப்போசிட்டாக ஒரு காமிக்ஸ் புக் ஸ்டோர் பார்த்தோம். ஸோ அதனால் அது மூடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் நமக்காகவே திறந்து வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமிக் புக் ஸ்டோருக்குள்ளே போய் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் அது மெயினாக ஒரு second hand comics book store மாதிரி தான் இருந்தது. ஸோ பழைய காமிக்ஸ் நிறையா அங்கே இருந்தது. லைக் சிக்ஸ்டீஸ், செவன்ட்டீஸ், எயிட்டிஸில் வெளிவந்த காமிக்ஸ் எல்லாம் இருந்தது. அதை ஜஸ்ட்டு ப்ரௌஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். திரும்பி வர வழியில் டின்னர் சாப்பிட்றதா பிளான். ஸோ நாங்கள் வேறு ஒரு ரூட்டில் வந்தோம்.
இது வரைக்கும் நாங்கள் இந்த ரூட்டில் ரொம்ப வரமாட்டோம். ஸோ பியூட்டிஃபுல்லான ரிச்மண்ட் சான் ரஃபேல் பிரிட்ஜ் வழியாக நாங்கள் வந்து லமூஸ் கஃபே அப்படிங்கிற இடத்துல தான் டின்னர் சாப்பிட்டோம். அது வந்து ஒரு க்ரெப் அண்ட் தாய் ஃபுட் ரெண்டும் கம்பைண்டாக ஃப்யூஷனாக இருக்கிற ரெஸ்டாரண்ட். ஸோ அப்பிடைசரில் வந்து ஃப்ரைட் டோஃபு அண்ட் ரோட்டி பராட்டா அதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அண்ட் வேறு வந்து மெயின் டிஷ்ஷஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேவரி க்ரெப் அண்ட் ரெண்டு டெசர்ட் க்ரெப்ஸ் அண்ட் ஒரு பன்னாங்கறி அண்ட் ரைஸ் ஆர்டர் பண்ணி நாங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அண்ட் கொஞ்சம் மீதம் இருந்ததை வீட்டுக்கும் எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ இதோட இந்த விலாக் முடியறது. உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்ததுன்னா கீழே காமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லமூஸ் கஃபேக்கு போய் விசிட் பண்ணுங்கள். போய் அங்கே போய் சாப்பிடுங்க, நல்லா இருந்தது. Service was not that great, but food வந்து நல்லா இருந்தது. அவங்களோட ஃப்யூஷனை விட எய்தர் டெசர்ட் க்ரெப் இல்லைன்னா அவங்களோட ஆத்தென்டிக் தாய் ஃபுட் ட்ரை பண்ணுங்கள். That would be my recommendation. நான் உங்களை வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.